ரயில்வேயில் விளையாட்டு வீரர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு, +2, ITI படித்தவர்களுக்கு வாய்ப்பு. மொத்த காலி பணியிடங்கள் 61. பணி விவரத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் பர்சன், ஸ்போர்ட்ஸ் கோட்டா 2024-25. விளையாட்டு பிரிவுகள் வாரியாக காலியிட விவரங்களை பொறுத்த வரைக்கும் அத்லட்டிக் 17, ஷட்டில் பேட்மிண்டன் 3, கூடைப்பந்து 5, சைக்கிளிங் 1, கபடி 3, கிரிக்கெட் 4, ஜிம்னாஸ்டிக் 5, வாலிபால் 3, குத்துச்சண்டை 2, ஹேண்ட்பால் 2, ஹாக்கி 4, வில்வித்தை 2, கால்பந்து 5, கொக்கோ 3, பளுதூக்குதல் 2. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 1-1-2025 தேதியின்படி 18 முதல் 25 வயதிற்குள் இருக்க வேண்டும். சம்பளம் 5200 முதல் 20,200. தகுதி +2 தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது 10ஆம் வகுப்பு அல்லது ITI படித்திருக்க வேண்டும். மேலும் காலியிடம் ஏற்பட்டுள்ள விளையாட்டு பிரிவில் ஏதாவது ஒன்றில் தேசிய, மாநில, பல்கலைக்கழக அளவிலான போட்டிகளில் விளையாடி குறைந்தது மூன்றாவது இடம் பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் பெற்றிருக்க வேண்டிய விளையாட்டு தகுதிகள் பற்றிய கூடுதல் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் கல்வி தகுதி பெற்றவர்களுக்கு தர ஊதியம் கூடுதலாக வழங்கப்படும். விளையாட்டு தகுதி, விளையாட்டு சாதனைகள் நேர்முக தேர்வு அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ரயில்வேயில் சீனியர் கிளர்க், ஜூனியர் கிளர்க்காக பணியமர்த்தப்படுவார்கள். கட்டணம் பொது பிரிவினர், OBC, பொருளாதார பிற்படுத்தப்பட்டோர் ஆகியவர்களுக்கு ரூபாய் 500, SC, ST, பெண்கள், சிறுபான்மையினருக்கு ரூபாய் 250. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய அபிஷியல் வெப்சைட் www.scrindianrailways.gov.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 3-2-2025. இந்த பணிக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான், நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்கை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம்.